பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேக ஜனங்கள், நான் பெரியவனாய் இருக்கிறேன், என்னால் எல்லா காரியத்தையும் செய்ய முடியும், என்னை நம்பி வந்தால் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க, என்னை நம்பினா எல்லா காரியத்தையும் நான் முடித்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கு அநேகர் உலகத்தில் இருக்கிறார்கள். தன்னைத்தானே மேன்மை பாராட்டி கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் இன்றைக்கு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்ட ஜனம் தன்னை தாழ்த்தி தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கும் போது ஒரு கூட்ட ஜனம் தன்னை உயர்த்தி கொண்டு நிற்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தாழ்மை உள்ளவனாய் இரு, உனக்கு நான் கிருபைகளை கொடுப்பேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 20:7 வசனம் இவ்வாறாக கூறுகிறது: சிலர் இரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, சிலர் இரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். சில ஜனங்கள் இரதங்களை குறித்து, நான் இவ்வளவு பெரியவனாயிருக்கிறேன், என் தொழிலில் நான் முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறேன், நான் ஒரு பெரிய அரசியல்வாதி, என்னை தேடி வந்தால் உங்களுக்கு ஜெயம் உண்டாகும் என்று அநேகர் மனிதர்களை நம்பியே போய்கொண்டிருக்கிறார்கள். அந்த மனிதனை குறித்து தான் மேன்மை பாராட்டுகிறார்கள். ஒரு மனிதன் உதவி செய்தால் அந்த உதவியை பல முறை சொல்லி காட்டக்கூடிய ஜனங்கள் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தரை மேன்மை பாராட்டுவதற்கு எந்த ஜனமும் முன்வருவதில்லை. அனுதினமும் நமக்கு ஜீவனை தந்து வழிநடத்தி செல்லுகிற தேவனை மறந்துவிட்டு உணர்வற்ற ஒரு உணர்வில்லாத கண்டபோது பார்த்து சிரிக்கிற மனிதர்களிடம் போய் நாம் உதவி கேட்டு நிற்கிறோம். அவனிடத்தில் ஒரு காரியத்தை செய்ய சொல்லி கேட்கிறோம். இப்படி மனிதர்களை அண்டித்தான் இன்றைக்கு உலகம் போய்கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதனை நம்புவது கண்ணியை வருவிக்கும். மனிதன் பேரில் நீ பற்றுதலாய் இருப்பது அது கண்ணியை உனக்கு வருவிக்கும். மனுஷனை நம்பாத, மனுஷன் காலை வாரி விடுவான். நீ தேவனை நம்பிக்கொண்டிரு, அவர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இன்றைக்கு எத்தனை பேர் தேவ சமூகத்தில், ஆண்டவரே என்னை நீங்கள் உயர்த்தினீங்க, அதற்காக ஸ்தோத்திரம், ஆனாலும் அந்த உயர்வுக்கு நான் தாழ்மைப்பட்டிருக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் சொல்லுகிறார், நீ தாழ்மைப்பட தாழ்மைப்பட அவர் உன்னை உயர்த்தி கொண்டே போவார். எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மைகள் ஆண்டவர் தருகிறாரோ, எவ்வளவுக்கு எவ்வளவு ஆசீர்வாதங்கள் தருகிறாரோ, அந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் பெற்றுக்கொண்டு அவருடைய சமூகத்தில் வைத்து, ஆண்டவரே நீர் தந்ததற்காக ஸ்தோத்திரம், நாங்கள் அதை பெற்று பயன்படுத்துவதற்குரிய பாக்கியவான் கூட நான் கிடையாது, ஆனாலும் நீர் என்னை பயன்படுத்தி உம்முடைய பிள்ளை என்று சொல்லி இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் தந்தீங்களே என்று சொல்லி தேவ சமூகத்தில் நாம் வைத்து கர்த்தரை மட்டும் மேன்மை பாராட்டுவோமே ஆனால் கர்த்தர் நம்முடைய சிரசின் மேலே அநேக ஆசீர்வாதங்களை தருவார். வேதம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுவோமே ஆனால் மீதமெல்லாம் கூட கொடுக்கப்படும். ஆனால் அநேக ஜனங்கள் சொல்வது போல நாம் சொல்லாதபடிக்கு நம்முடைய நாவுக்கு காவல் வைக்க வேண்டும். அந்த ஜனங்கள் சொல்லுவார்கள், நாங்கள் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். ஆனால் கர்த்தரை தேடுகிற ஒவ்வொரு ஜனங்களும் அவரை குறித்து மாத்திரம் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அவரை குறித்து மாத்திரம் மகிமைப்படுத்தி கொண்டிருப்பார்கள். அவருடைய நாமத்தை குறித்து மாத்திரம் மேன்மை பாராட்டி கொண்டிருப்பார்கள். அவர் செய்த நன்மைகளை சொல்லி ஜெபித்து கொண்டிருப்பார்கள். இப்படி ஒரு கூட்ட ஜனம் தேவ சமூகத்தில் வந்து காத்திருக்கும் போது ஆண்டவர் அந்த ஜனங்களை ஆசீர்வதித்து அந்த ஜனங்களுக்கு முன்பாக உயர்த்தும் போது அந்த ஜனங்கள் வெட்கப்பட்டு போகிற அளவில் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜனங்கள் முறிந்து விழுகிற அளவில் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவர் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவில் தேவன் நம்மை பலப்படுத்துவார். தேவ ஜனமே, அடுத்த வீட்டுக்காரர்கள் அவர்கள் வளர்ந்து கொண்டு போகிறார்கள், ஆனால் நான் குறைவுபட்டு காணப்படுகிறேன் என்று நீ அடுத்தவர்களை நோக்கி போகாத. என்னை போல தான் படித்தான், என்னை போல தான் வேலை செய்கிறான், என்னை போல தான் சம்பாதிக்கிறான், ஆனால் அவனுடைய வீட்டில் எல்லா தேவைகளும் நிறைவேற்றப்படுகிறது, என்னுடைய தேவைகள் நிறைவேற்றப்படவில்லை என்று நீ அடுத்தவர்களை பார்த்து கொண்டிருப்பாயானால் உன் வீட்டில் ஆசீர்வாதம் குறைக்கப்படும். ஆண்டவரே, நீர் என்னையும் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறீர், என்னுடைய நிலைமையை நீர் அறிந்திருக்கிறீர் என்று தேவ சமூகத்தில் எத்தனை பேர் ஊற்றி கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறீர்களோ அத்தனை பேரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஆயத்தமாய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். ஆமாண்டவரே, நாங்கள் சில வேளைகளில் நீர் தந்த நன்மைகளையெல்லாம் மறந்து ஆண்டவரே, மனுஷன் செய்த உதவி, மனுஷன் செய்த நன்மைகளை குறித்து தான்ப்பா மேன்மை பாராட்டின நாட்கள் உண்டு. ஆண்டவரே, ஒரு விஷயங்களை மன்னித்து இனி நாங்கள் அது மாதிரி மனிதனை பெருமைப்படுத்தாதபடிக்கு, மனிதனை மேன்மைப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே, நீர் தந்த நன்மைகள், நீர் தந்த கிருபைகள், நீர் தந்த தாலந்துகளை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்ட தேவன் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, விசுவாசத்தோடு இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு உண்டான எல்லா நன்மைகளிலும் தேவனுடைய கரம் வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு வேலியடை உண்டாகட்டும், எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் அதை தொடாதபடிக்கு தேவனுடைய கரம் வேலியடைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் பலத்த காரியங்களை வரும் நாட்களில் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சிறுமைப்பட்டவனையும் தள்ளுண்டவனையும் தேவன் உயர்த்துகிறவர் அல்லவோ. ஆண்டவரே, சிறுமைப்பட்டு நொறுக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஜனங்களை தேவன் உயர்த்தி ஆண்டவரே, வாலாக்காமல் தலையாக்குவேன் என்று சொன்னது போல தேவன் அவர்களை உயர்த்தி கனம் பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் பெரிய காரியங்களை செய்துவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.